ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின், லைக் உருவங்கள் எதுவும் இல்லாமல் லைக் ஒரு ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய அண்ட் உங்களுக்கு அதோட எட்ஜில் வந்து ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரிட்டியான முகப்பு செயின். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு சைடில் வந்து ப்ளைன் அந்த நாணல் வர டைப்லேயும் கொடுத்துருக்காங்க. மூணு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சாரி, நாலு அஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, ரெட் ஒயிட் இருக்குது, மல்டி இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு full ruby and ruby emerald. So nearly five colours available இருக்குது. சேம் பேட்டர்ன்ஸில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 வரும். 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பால்ஸ் வச்சது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ₹499 plus shipping. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான முகப்பு செயின். லைக் இதில் வந்து நம்ம பாக்ஸ் செயினில் பார்த்துருக்கோம், ஃபோர் சைட் பாக்ஸ் செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கு செயினில் வருது. சரடு மாடலில் சூப்பராக இருக்குது. மோஸ்ட் வாண்டட் செயின்னே சொல்லலாம் இது. இதில் வந்து உங்களுக்கு செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ₹450 plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் முகப்பு செயின், லைக் ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு லிங்க் பேட்டர்ன் செயினில் வருது. செயின் மட்டுமே உங்களுக்கு 499 வரும். செயின் வித் முகப்போட உங்களுக்கு 499 ருபீஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ₹499 plus shipping. Colours வந்து இதில் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் அண்ட் then உங்களுக்கு வந்து மல்டி டூ கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
499 rupees plus shipping வருதுங்க. ஸோ செயினோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்துமே ஒரு சூப்பரான முகப்பு செயின், கிவ் அவே கிஃப்ட் மாடல்ஸ் முகப்பு செயின் 499 ருபீஸில் வரும். ரெண்டு சைடுமே பால் இருக்குது. அண்ட் ஹார்ட் பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க ப்ளைனில். ப்ரைஸ் வந்து வெறும் 499 rupees plus shipping. Stone ஒர்க்கோட வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 499 plus shipping. செயின்மே நல்லா வந்து ஒரு 26 இன்ச்சஸில் வருது. 499 plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கம்ப்ளீட் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஏடி முகப்பு செயின். இந்த ஏடி முகப்பு செயினில் வந்து நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். ஷார்ட்டில் நம்ம போட்டிருந்தப்ப நிறைய மூவ் ஆகிடுச்சு. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 599 rupees plus shipping charge. 599 plus shipping. சூப்பராக இருக்குது குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. இதில் வந்து கருநீல கலர் அண்ட் நல்ல ஒரு டார்க் பச்சை அண்ட் வந்து ஒரு pink colour with white colour combination and peach colour with white colour combinations. உருவங்கள் எதுவுமே இல்லை. 599 rupees plus shipping with box chain 24 இன்ச்சஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரக்கூடிய லைக் ஒரு மாதிரி ஸ்ப்ரிங் டைப் செயின். ஸோ சூப்பராக இருக்குது இது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. 550 rupees plus shipping வரும். ஸோ இந்த செயின் வந்து ப்ளைன் செயின் போட்டப்போ ஒரு பீக் சேலில் இருந்த ஒரு செயின் இது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. 550 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங், நல்ல லென்த்துமே கூட. செயின் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. 550 rupees plus shipping. 550 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ரிட்டியான முகப்பு செயின், ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரெண்டு பக்கம் வந்து இது மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ரேட் வந்து உங்களுக்கு 550 plus shipping. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரியல் கோல்டு லுக்கில் அப்படி உங்களுக்கு வரும். அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு லைக் ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப் இல்லாமல் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்திருக்கு. சேம் ப்ரைஸில் வரும். அடுத்து இந்த பேட்டர்ன் இதுவுமே 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸில் வருது உங்களுக்கு. ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். அண்ட் மோரோவர் செயின் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். செயின் கொஞ்சம் வளவலன்லாம் இல்லாமல் கம்ப்ளீட் கோல்டில் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலோடு இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 550 ருபீஸ் மட்டும்தான். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்ட் ஃபீலில் அப்படியே உங்களுக்கு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரிட்டி முகப்பு செயின். இந்த முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சரடு டைப்பில் வரும். அண்ட் இதிலே வந்து உங்களுக்கு இன்னொரு பேட்டர்ன், ஸ்டார் பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி ரெண்டு கலர்ஸில் இருக்குங்க. ஒன்று வந்து ஃபுல் ஒயிட்டு, இன்னொன்று வந்து ரூபி அண்ட் ஒயிட்டு. ரேட் வந்து உங்களுக்கு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 550 rupees plus shipping. So இதுவுமே ரியல் கோல்டில் அப்படியே உங்களுக்கு வரும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் முகப்பு செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்ஸ் அட்டாச்சு டைப்பில். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping charge வரும். இதுவே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.